லா இலாஹ இல்லல்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்தினர்களை உபசரிப்பதில் மிக வல்லவர்கள், மிகச் சிறந்தவர்கள். விருந்தினர்கள் இல்லாமல் அவர்கள் சாப்பிடுவதே இல்லை. எங்கேனும் விருந்தினர்கள் இருக்கிறார்களா என்று தேடி பிடித்து கூட்டி வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் அவர்கள். அப்படித்தான் ஒரு நாள் அன்று விருந்தினர்கள் கிடைக்கவில்லை. வெளியே சென்று யாரையும் இருப்பார்களா என்று தேடி பார்த்து ஒருவரை கூட்டி வந்தார்கள். கூட்டி வந்து சாப்பிடுகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், பிஸ்மில்லா என்று சொல்லி நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அந்த விருந்தினரை பார்த்து சொன்னார்கள். அந்த விருந்தினர் சொன்னார், எனக்கு அது பழக்கமில்லையே என்றார். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கள் என்று சொன்னதற்கு அப்படி சொல்லி சாப்பிடுவது எனக்கு பழக்கமில்லை என்று அவர் சொன்னார். அப்படி சொல்லி சாப்பிடுவதாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கொஞ்சம் கண்ட கண்டித்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் எழுந்து போய்விட்டார், சாப்பிடாமலே போய்விட்டார். அல்லாஹ் தாலா வகி அறிவித்தான், இப்ராஹிமே, என்னுடைய அடியாரை என் பெயர் சொல்லவில்லை என்பதற்காக பட்டினி போட்டு விட்டீரே என்று அல்லாஹ் தாலா சொன்னான். நாம் சிந்திக்கிறோம், ஒரு பிச்சைக்காரர், ஒரு விருந்தினர் அல்லாஹ்வின் பெயரால் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கள் என்று சொன்னதற்கு பிடிவாதமாக சொல்ல மாட்டேன் என்கிறார். அப்படிப்பட்டவரை அல்லாஹ்வுடைய விரோதி என்று கருதுகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், என்னுடைய அடியார் என்று சொல்கிறான். அப்படியானால் அவன் எவ்வளவு கருணை உள்ளவனாக இருப்பான். தன்னுடைய பெயரை பிடிவாதமாக சொல்ல மாட்டேன் என்று சொன்னவரை கூட என்னுடைய அடியாரை பட்டினி போட்டு விட்டீரே என்று என்னுடைய அடியார் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான் என்றால் அவன் எவ்வளவு கருணை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய சிந்தனைக்குரிய விஷயம். ஒரு நாள் அன்று சில மலக்குமார்கள் மனித ரூபத்தில், விருந்தினர்களுடைய ரூபத்திலே அங்கே வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்தவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பதில் சலாம் சொல்லிவிட்டு மனதிற்குள் அவர்கள் எண்ணினார்கள், இவர்களுக்கு அரிய அதாவது அறிமுகமில்லாத கூட்டத்தின் அறிமுகமில்லாத மனிதர்களாக இருக்கிறார்களே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள். அந்த காலத்தில் சலாம் சொல்கிற பழக்கம் இல்லை. அந்த அப்படிப்பட்ட காலத்தில் அந்த மலக்குமார்கள் சலாம் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். எனவே இவர்கள் பதில் சலாம் சொல்லிவிட்டு கூட புதிய மனிதர்களாக இருக்கிறார்களே, அறிமுகமில்லாத மனிதர்களாக இருக்கிறார்களே என்று மனதில் எண்ணிக்கொண்டு வேகமாக உள்ளே சென்று தன்னுடைய மனைவியிடத்தில் விருந்துக்கு ஒரு ஏற்பாடு செய்து ஆட்டை நல்ல முறையில் பொரித்து கொண்டு வந்து வைத்தார்கள், சாப்பிடுங்கள் என்று.
அல்லாஹ் தஆலா சொன்னான், நபியே இப்ராஹீமே, விருந்தினர்களை கௌரவிப்பீராக என்று சொன்னான். உடனே உள்ளே சென்று காளைக்கன்றை பொறித்து வந்து கொண்டு வந்து வைத்தார்கள். அப்பொழுதும் அல்லாஹ் தஆலா சொன்னான், இப்ராஹீமே, விருந்தினர்களை உபசரிப்பீராக, கௌரவப்படுத்துவீராக. அதன் பிறகுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிந்தித்தார்கள், கௌரவப்படுத்துவது உபசரிப்பது என்பது உணவுகளை அதிகமாக்கி கொடுப்பது அல்ல, மாறாக அவர்களே நின்று கூட இருந்து உபசரிப்பதற்கு பெயர்தான் கண்ணியப்படுத்துவது என்பது பொருள் என்பதை விளங்கிக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூடவே இருந்து உபசரித்தார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் மிகவும் சிறப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒரு குரு அவர்களிடத்தில் சில விருந்தினர்கள் வந்தார்கள். தன்னுடைய சிஷியரிடத்தில் அவர் சொன்னார், அந்த குரு சொன்னார், அப்பா நீ போய் இந்த சாப்பாட்டு விரிப்பு இருக்கிறது, இந்த விரிப்பை எடுத்து வா என்று சொன்னார். அவன் எடுத்து வருவதில் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அப்பொழுது குரு கேட்டார், ஏன் அப்பா இப்படி தாமதமாகிவிட்டது என்று கேட்டார். அப்பொழுது அவன் சொன்னான், நான் விரிப்பை எடுக்க போனேன், அந்த விரிப்பில் ஒரு எறும்பு ஊர்ந்து போய்கொண்டிருந்தது, அதை தட்டி விடுவதற்கு எனக்கு மனமில்லை, எனவே ஊர்ந்து சென்ற அந்த எறும்பு அந்த பக்கம் போய்விடட்டுமே என்று காத்து கொண்டிருந்து எறும்பு இதை கடந்து போனதற்கு பிறகு விரிப்பை நான் எடுத்து வந்தேன் என்று சொன்னபோது அந்த குருவுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. ஒரு எறும்பினுடைய உரிமையை இந்த அளவுக்கு பேர் நடந்திருக்கிறாரே சிஷியர் என்ற சந்தோஷம் ஏற்பட்டது. ஆனால் இதே செய்தியை கேட்ட வேறொரு குரு சொன்னார், அந்த சிஷியன் நடந்து கொண்டது சரியில்லை, அந்த சிஷியன் நடந்து கொண்டது தவறு, அப்படி நடந்திருக்கக்கூடாது. ஏனென்றால் எறும்பினுடைய உரிமையை விடவும் விருந்தினர்களுடைய உரிமை மிகப்பெரியது. எனவே எறும்பிடத்தை எறும்பை தட்டிவிட்டு அந்த விருந்தினர்களுடைய அந்த உபசரிப்பை அவன் பெரிதாக நினைத்திருக்க வேண்டுமே தவிர அதுவரையிலும் எறும்பினுடைய உரிமையை அவன் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தவறு என்று சொல்லி காட்டினார். இப்படி விருந்தினர்களை உபசரிப்பதில் இவ்வளவு பேணுதல் இருக்க வேண்டும் என்பதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவன் விருந்தினர்களை கௌரவப்படுத்தட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். விருந்தினர்களை இப்படி நாம் கௌரவப்படுத்துகிற போது, இந்த ஒரு சுன்னத்தை பேணி நடக்கிற போது எப்படிப்பட்ட விளைவுகளெல்லாம் அது ஏற்படுத்துகிறது என்பது நம்முடைய சிந்தனைக்குரிய விஷயம்.
தஞ்சாவூர் ஜில்லாவில் ரெண்டு பிச்சைக்காரர்கள் பேசிக்கொண்டார்கள். ஒரு பிச்சைக்காரர் இன்னொரு பிச்சைக்காரரிடத்தில் கேட்கிறார், எந்த பகுதிக்கு சென்றால் அதிகமாக பிச்சை கிடைக்கும் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நீ முஸ்லிம்களைப் போல வேஷம் போட்டுக்கொள், முஸ்லிம்களைப் போல வேஷம் போட்டுக்கொண்டு இந்த தெருவிலே நீ சென்றால் உனக்கு நிறைய பிச்சை கிடைக்கும் என்று சொன்னார். முஸ்லிம்களைப் போல வேஷமிட்டுக் கொள்வது என்றால் எப்படி என்று இவர் கேட்டார். அவர் சொல்லிக் கொடுத்தார், கொஞ்சம் தாடியை வளர்த்துக்கொள், ஒரு குல்லாவை போட்டுக்கொள், ஒரு லுங்கியை கட்டிக்கொள், இது முஸ்லிம்களுடைய வேடம், இதை போன்று நீ செல், உனக்கு நிறைய பிச்சை கிடைக்கும் என்று சொன்னபோது அதே போன்று அவர் ஒரு லுங்கியை கட்டிக்கொண்டு தாடியை வளர்த்து ஒரு குல்லாவை போட்டுக்கொண்டு முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய வீதியில் பிச்சை கேட்டு போனார். ஒரு வீட்டில் ஒரு அம்மையார், ஒரு தாயார் வந்து, பாவா மதியம் நம்முடைய வீட்டிலே வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். உடனே மதியம் அவர் வந்தார். வீட்டுக்கு வந்தபோது வீட்டின் உள்ளே பாயை விரித்து அருமையான உபசரிப்பு, விருந்து உபசரிப்பு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு முசாபிர் வந்திருக்கிறார், ஒரு பிச்சைக்காரர் என்று திண்ணையிலே பாயை விரித்து கொடுக்கவில்லை அந்த அம்மையார். வீட்டின் உள்ளே அருமையாக பாயை விரித்து அற்புதமான முறையில் விருந்து தயாரித்து வாருங்கள் என்று சொல்லி உபசரித்தார். அவர் சாப்பாட்டுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு ஒரு கணம் சிந்தித்து பார்த்தார். இவ்வளவு உபசரிப்பு நமக்கு ஏன் கிடைத்தது? இவ்வளவு அற்புதமான உபசரிப்பு எதுக்காக இந்த உபசரிப்பு? நான் ஒரு முஸ்லீம் என்பதனால் தானே இந்த பெண் இவ்வளவு உபசரிப்பு செய்கிறார்கள். நான் முஸ்லீம் அல்ல, முஸ்லீம் வேடதாரி, ஒரு வேஷம் போட்டிருக்கிறேன். இந்த வேஷத்திற்கு இவ்வளவு பெரிய மரியாதை என்று வைத்துக் கொண்டால் உண்மையான முஸ்லீமாக இருந்தால் எவ்வளவு மரியாதை இருக்கும் என்று அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். அடுத்த கணம் அவர் பெரியார்களிடத்திலே சென்று இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். அவர் ஒரு முதியவர், இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். இஸ்லாத்தை தழுவியதற்கு பிறகு அந்த பெரியவர்களிடத்தில் சொன்னார், எனக்கு சுன்னத்து செய்ய வேண்டும் என்று. ஆலிம்கள் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுக்கு சுன்னத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் முதிய வயது ஆகிவிட்டது, இனி தேவையில்லை. இல்லை, எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சுன்னத்து செய்தான் ஆக வேண்டும் என்று சொன்னார். ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது, எனக்கு எங்கே மரணம் ஏற்படும் என்று தெரியாது, எங்கேனும் ஒரு பக்கத்தில் மரணம் ஏற்பட்டு நான் முஸ்லிமா என்று அவர்கள் சோதனை செய்து பார்த்து சுன்னத்து செய்யப்படவில்லை என்கிற போது நான் முஸ்லிம் அல்ல என்று அவர்கள் தீர்மானம் செய்து எங்கோ ஒரு காட்டில் சுடுகாட்டில் கொண்டு போய் என்னை எரித்து விடுவார்களோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. நான் உண்மையான முறையில் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும், எனவே எனக்கு சுன்னத்து செய்து வையுங்கள் என்று அவர் சொன்னார் என்று வைத்துக் கொண்டார்.
ஒரு சுன்னத்தை பேணியதற்கு அந்நிய மதத்தில் உள்ள ஒரு மனிதனை இஸ்லாத்தில் உள்ளே பிரவேசிக்க செய்தது என்று வைத்துக் கொண்டார். எல்லா சுன்னத்துகளையும் நாம் பேணுகிற போது எத்தகைய விளைவுகள் அதனால் ஏற்படும் என்பதை நாம் இங்கே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மொத்தத்தில் விருந்தினர்களை உபசரிப்பதில் இப்படிப்பட்ட விளைவுகளெல்லாம் ஏற்படுகிறது என்ற அடிப்படையிலே தான் விருந்தினர்களை நீங்கள் கௌரவப்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வகையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்தினர்களை கௌரவப்படுத்துவதில் மிகச்சிறந்த மனிதராக விளங்கினார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வ யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸி துன்யா وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.